ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும். தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்த் இன்று காலை இயற்கை எய்தினார் என அவர் சிகிச்சை பெற்று வந்த மியாட் மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இவரது மறைவை அறிந்ததும் அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் மீளா துயரத்திற்கு உள்ளானார்கள். மருத்துவமனையில் இருந்து அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டது. பிறகு பொதுமக்கள், ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் அஞ்சலிக்காக அவரது உடல் கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இறுதி ஊர்வலம் செல்லும் வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்டது. அதற்குள்ளாக அங்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடியதால் அங்கு பெரும் நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவரது உடல் சுமந்து வந்த வாகனம் மண்டபத்தின் நுழைவு வாயிலில் சில நிமிடங்கள் சிக்கி பிறகு போலீசாரின் உதவியுடன் உள்ளே சென்றது. காலை அவரது மரண செய்தி வந்ததும் அனைவரிடத்திலும் ஒரு விதமான சோகம் கவ்விக்கொண்டது. எங்கு பார்த்தாலும் நல்ல மனிதர் மறைந்தார் என்றும் அவரது விருந்தோம்பல் பற்றி சொல்லாடல்களே கேட்க முடிந்தது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்த பலாயிரக்கணக்கானோர்களின் கண்களும் குளமாகியிருந்தது. கேப்டன் எனும் குரல் சுற்றிலும் ஒலித்தது. திரைப்பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் மரணிக்கும் போது கூட்டங்கள் கூடுவது வழக்கமான நிகழ்வு. ஆனால் பதிமூன்று வருடத்திற்கு முன் இறுதி படத்தை முடித்துக்கொண்டு கடந்த சில வருடங்களாக பொது வாழ்விலும் இயங்காமல் இருந்த ஒரு நபருக்கு கூடியிருக்கும் இந்த கூட்டம் என்பது நாம் சிந்திக்க வேண்டியது. இந்த அளவிற்கு மக்கள் கூடுவதற்கு அவரின் நற்பண்புகளும் அரசியலில் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளுமே காரணம் என சொல்லலாம். இப்படி மக்கள் மனதில் தனக்கென தனி இடம் பிடித்த கேப்டன் நாராயணசாமியில் இருந்து விஜயகாந்தாக உருமாறி கேப்டனாக நிலைத்த வரலாறு இது. மதுரை திருமங்கலத்தில் ரைஸ் மில் வைத்திருந்த அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த ஆண் குழந்தைக்கு அவர்கள் நாராயணசாமி என பெயர் வைத்தனர். சிறு வயதில் படிப்பின் மீதை விட படங்களின் மீது அதிகம் நாட்டம் கொண்ட நாராயணசாமி புரட்சி தலைவர் படங்களை அதிக ஆர்வத்துடன் பார்த்து அதில் வரும் வசனங்களை அப்படியே அதே உணர்ச்சிகளுடன் மறுநாள் தன் நண்பர்களிடமும் சுற்றி இருப்பவர்களிடத்திலும் பேசி நடித்து காட்டி வந்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் படிப்பை விட்டுவிட்டு சினிமா வாய்ப்பை தேடி அலைய துவங்கியுள்ளார். அப்படி வாய்ப்புகளை தேடிய நேரத்தில்தான் நாராயணசாமி விஜயராஜாவாக மாறினார். புரட்சி தலைவர் காலம் முடிந்து சூப்பர் ஸ்டார் காலம் துவங்கிய போது தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இளைஞர்களைப் போலவே ரஜினியின் ஹேர் ஸ்டைலை வைத்துக்கொண்டு வாய்ப்புகளை தேடி அலைந்தார் விஜயராஜ்.
அப்படியான நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த என் கேள்விக்கு என்ன பதில் எனும் படத்தில் ரஜினிக்கு தம்பியாக சிறிய வேடத்தில் நடித்தார். பிறகு இயக்குனர் எம் ஏ காஜா இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியாகிய இனிக்கும் இளமை படத்தில் வில்லன் வேடத்திற்கு வாய்ப்பு கிடைக்க அந்த படத்திலிருந்து விஜயராஜ் விஜயகாந்தாக மாறினார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான அகல் விளக்கு எனும் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார் விஜயகாந்த். அதன் பிறகு மூன்று படங்களை நடித்திருந்தாலும் விஜயகாந்த் எனும் பெயர் மக்களிடையே பதியவில்லை. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை வெளியாகி தமிழ்நாடு மக்கள் மத்தியில் விஜயகாந்த் எனும் பெயர் நிலை பெற்றது. தனது இரண்டாவது படமான அகல் விளக்கு படப்பிடிப்பின் போது மேக்கப் எல்லாம் போட்டுவிட்டு அதிகாலை முதலே கதாநாயகிக்காக காத்திருந்த விஜயகாந்த் காலை உணவு சாப்பிட எழுந்தபோது அவரை தடுத்த படக்குழுவினர் மதியம் வரை காக்க வைத்துள்ளனர். இதில் ஏற்பட்ட தாக்கமே பிறகு படப்பிடிப்பில் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது என்றும் தான் சாப்பிடும் அதே உணவையே கடைநிலை பணியாளரும் சாப்பிட வேண்டும் என்றும் முடிவு செய்து தனது ராவுத்தூர் பிலிம்ஸ் கம்பெனியில் அனைவருக்கும் சமபந்தி முறையை கொண்டு வந்தார். இதனை விஜயகாந்த் தனது ஒரு பேட்டியிலேயே தெரிவித்திருந்தார். இவரின் விருந்தோம்பல் பற்றிய எடுத்துக்காட்டுக்கு இன்று நாம் விஜயகாந்திற்கு இரங்கல் செய்தி பதிவு செய்ய பாடலாசிரியரும் கவிஞருமான பா விஜயை தொடர்பு கொண்ட போது அவர், நான் தமிழ் சினிமாவுக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துகளில் நானும் சில உதவி இயக்குநர்களும் வாய்ப்பு தேடி அலையும் போது மதியம் ஒரு மணிக்கு நாங்கள் ஒன்று கூடும் இடமாக சாலி கிராமத்தில் இருந்த கேப்டன் அலுவலகம் இருந்தது. காரணம், காலை உணவு கிடைக்காத நிலையில் கேப்டன் அலுவலகத்தில் மட்டும்தான் வாய்ப்பும் கிடைக்கும், பசியார உணவும் கிடைக்கும். வாய்ப்பு தேடி அலையும் கலைஞர்களுக்கு மதியம் நேரத்தில் வேடந்தாங்களாக கேப்டன் விஜயகாந்த் அலுவலகம் இருந்தது என்று தனது இரங்கல் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார். சினிமா மட்டுமின்றி யார் உதவி என கேட்டுச் சென்றாலும் இல்லை என்று சொல்லாமல் உதவும் மனம் கொண்டவர் விஜயகாந்த். தமிழ் திரையுலகத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதுமுக இயக்குநர்களை அறிமுகம் செய்தவரும் விஜயகாந்த். ரஜினி, கமல் என இருவரும் தமிழ் சினிமாவை தங்கள் ஆளுகைக்குள் வைத்திருந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்து பயங்கர பிஸியாக இருந்தவர் விஜயகாந்த். இவர் நடித்த வைதேகி காத்திருந்தால், உழவர் மகன், புலன் விசாரணை உள்ளிட்ட படங்கள் வெள்ளி விழா கண்டன. அதேபோல் ரஜினி, கமல் போன்ற நடிகர்களுக்கே தங்களது நூறாவது படம் சரியாக போகாத நிலையில் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் பெரிய இட்டடித்து சாதனை படைத்தார் விஜயகாந்த். இதுவரை விஜயகாந்த் என இருந்தவர் இதன் பிறகே கேப்டனாக மாறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் நடைபெற்ற நடிகர் சங்க தேர்தலில் வென்று சங்கத்தின் தலைவரானார் vijayakanth. இவர் தலைவராக பதவியேற்ற போது கடுமையான கடன் பிரச்சினையில் இருந்தது நடிகர் சங்கம். இதனை சரி செய்ய முடிவெடுத்த vijayakanth சிங்கப்பூர், மலேசியா நாடுகளில் நட்சத்திர கலைவிழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த கடனை இரண்டே வருடத்தில் அடைத்தார். திரை உலகில் நலிவடைந்து யாரும் உதவிக்கில்லாமல் இருந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையை அதற்காக வங்கியில் டெபாசிட்டும் செய்திருந்தார். திரையில் நாயகனாக பிரபலமடைந்து பிறகு நடிகர் சங்கத்தை மீட்ட vijayakanth இரண்டாயிரம் ஆண்டு தனது ரசிகர் மன்றத்திற்கு ஒரு கொடியை உருவாக்கினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் அவரது ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த பலரும் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவேரி பிரச்சினை தீவிரமடைந்த போது தமிழ் நடிகர்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தினார். தொடர்ந்து மக்களுக்காக போராடி வந்த vijayakanth இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் தனது கட்சியை அறிமுகம் செய்து துவக்கினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு நடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டது தேமுதிக. இதில் தேமுதிக நிறுவன தலைவர் vijayakanth பலமான திமுக அதிமுக கட்சி வேட்பாளர்களை தோல்வியடை செய்து விருதாச்சலம் தொகுதியில் அபார வெற்றி பெற்றார். இதன் பிறகு நடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று கட்சி துவங்கிய ஆறே வருடத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சியாக உள்ளே நுழைந்தது தேமுதிக. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக vijayakanth செயல்பட்டார். ஒரு சமயத்தில் சட்டமன்றத்திற்குள் vijayakanth ஆளும் அதிமுகவையும் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவையும் எதிர்த்து கேள்வி எழுப்பியது தற்போதும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும்.
மாண்புமிகு பேசு. ஏய், இங்க. சினிமா இல்ல, சினிமா இல்ல, சினிமா.
இப்படி கர்ஜித்த vijayakanthஇன் குரலும் திமிரிய உடலும் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வடைய துவங்கியது. இதனால் அவரது தொண்டர்கள் கலங்கினார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு நடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தும், இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அமைத்தும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தும் தேர்தல்களை சந்தித்த தேமுதிக தொடர் தோல்விகளை கண்டது. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்ட vijayakanthஇற்கு அப்போதே சற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்ததை காண முடிந்தது.
தொடர்ச்சியாக பேச முடியாதது, சட்டென்று உணர்ச்சி வசப்படுவது என்று சற்று நிதானம் தவறிய நிலையிலேயே காணப்பட்டார். அதற்கு பிறகு மேலும் உடல்நலம் குன்றிய vijayakanth பொதுவெளியில் வருவதையும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையும் தவிர்த்து வந்தார். கட்சி நிகழ்ச்சிகளில் கூட அவரை காண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. சில வருடங்களாக முற்றிலும் உடல்நலம் குன்றிய vijayakanth தொடர்ந்து சிகிச்சையில் இருந்து வந்தார். சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட vijayakanth சற்று உடல்நலம் தேறி சமீபத்தில் நடந்த அவருடைய கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட vijayakanth இன்று அதிகாலை ஆறு மணி பத்து நிமிட அளவில் இயற்கை எய்தி விட்டதாக காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தகவல் வெளியானது. தமிழ் சினிமா வரலாற்றிலும் தமிழக அரசியல் வரலாற்றிலும் பல மறுக்க முடியாத மைல்கற்களை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கும் vijayakanth என்றென்றைக்கும் ஓர் மறக்க முடியாத மறுக்க முடியாத வரலாறாக வீற்றிருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.